மேலும் விளம்பர நிகழ்ச்சிகள் வகுப்பு நேரத்தில் நடத்தப்படுவதற்கு கண்டனங்கள் எழுந்துள்ளன. ஒரு பருவத்திற்கு இத்தனை மணி நேரம் மாணவர்களுக்கு வகுப்புகள் நடத்த வேண்டும் என்பது பாடத்திட்டமாக உள்ளது. கல்விக்கு சம்பந்தமில்லாத சினிமா விளம்பர நிகழ்ச்சியில் மாணவர்கள் பங்கேற்பதால் அவர்களுக்கு அந்த நேரத்தை எதன் அடிப்படையில் கணக்கெடுப்பார்கள் என கேள்வியும் முன்வைக்கப்படுகின்றன. இது போன்ற பெரிய நிகழ்ச்சிகளில் நடிகர்கள் மற்றும் படக்குழுவினர் பார்க்க மாணவர்கள் கூடுகின்றனர். அவர்களுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து கேள்வியும் இந்த இடத்தில் எழுப்பப்படுகிறது. கோவையில் தனியார் கல்லூரி ஒன்றில் பிற்பகலில் நடைபெற்ற சினிமா வெற்றி சந்திப்பு நிகழ்ச்சியில் மாணவர்களுடன் படக்குழு வீடியோ எடுக்க முயன்ற போது மேடைக்கு அருகில் இருந்த தடுப்பு உடைந்து மாணவர்கள் கீழே விழும் நிலை ஏற்பட்டது. இது போன்ற நிகழ்ச்சிகளினால் கூடும் கூட்டத்தை கட்டுப்படுத்த மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் கல்லூரி நிர்வாகம் மேற்கொள்கிறதா என்ற கேள்வியும் முன்வைக்கப்படுகின்றன. கல்லூரியில் நடத்தப்படும் நிகழ்ச்சிகள் குறித்து கல்லூரி முதல்வர் பொறுப்புடன் முடிவெடுக்க வேண்டும். அரசியலமைப்பு புகட்டும் சகோதரத்துவம், சமத்துவம், சமூக நீதி ஆகியவற்றை எடுத்துரைக்கும் வகையிலான நிகழ்ச்சிகளை சொற்பொழிவாளர்களையும் கலைஞர்களிடம் மாணவர்களின் உரையாட வைக்க வேண்டும். கல்லூரி மாணவர்களுடன் கலைஞர்கள், படைப்பாளிகள் கலந்துரையாடுதல் என்பது தேவையான ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் கல்விக்கு துளியும் சம்பந்தமில்லாத மாணவர்களை பார்வையாளர்களாக கொண்டு விளம்பர நோக்கத்தில் நடத்தப்படும் நிகழ்ச்சிகள் என்பது சிறிதும் ஏற்கக்கூடியதல்ல. இதற்கு சம்பந்தப்பட்ட அரசு நிர்வாகம் மற்றும் உயர்கல்வித்துறை தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைக்கப்படுகின்றன.